வணக்கம். தூக்கத்துக்கும் இல்லாம முழிச்சும் இல்லாம ஒரு ஸ்டேட் இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? அதுக்குள்ள ஒரு பெரிய சக்தியே ஒளிஞ்சிருக்கு. அதுதான் யோக நித்ரா. இது வெறும் ஓய்வு எடுக்கிறது இல்ல, இது உங்க மனசோட ஆழத்தை திறக்கிற ஒரு சாவி. வாங்க, அதை பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம்.
யோசிச்சு பாருங்க, நீங்க தூங்கிட்டே இருக்கும்போது ஒரு புது மொழியை கத்துக்க முடியுது, இல்லனா ரொம்ப கஷ்டமான ஒரு திறமையை வளர்த்துக்க முடியுது. கேட்கவே ஏதோ சயின்ஸ் ஃபிக்ஷன் படம் மாதிரி இருக்குல்ல? ஆனா உங்க மூளைக்கு அந்த திறன் இருக்குன்னா இது நம்ம ஆழ்மனசோட சக்தி. அதை எப்படி திறக்கிறதுன்னு தான் நம்ம பார்க்க போறோம்.
இது ஒரு நிஜமான கதை, கேளுங்க. ஒரு பையன் பள்ளிக்கூடத்துக்கே போகாம தூக்கத்திலே 11 மொழிகளை கத்துக்கிட்டான். இதுக்கு பேரு ஹிப்னோபீடியா. சிம்பிளா சொல்லணும்னா, நம்ம மனசு தூக்கத்துக்கும் விழிப்புக்கும் நடுவுல இருக்கிற அந்த ஒரு ஸ்பெஷல் டைம்ல எந்த தகவலையும் ஃபில்டர் பண்ணாம அப்படியே உள்வாங்கிக்கிடும். யோக நித்ரா அந்த ஸ்பெஷல் டைமா நமக்கு வேணுங்கிறப்ப உருவாக்குற ஒரு டெக்னிக்.
சரி, இவ்ளோ பவர்ஃபுல்லான ஒரு மனநிலை நமக்கு இருக்குன்னா ஏன் நம்மளால அதை யூஸ் பண்ண முடியல? காரணம் நம்மளோட இந்த மாடர்ன் லைஃப் ஸ்டைல். அது நம்மள விடாம ஒரு டென்ஷன்லயே வச்சிருக்கு. இது ஒரு புதுவிதமான தொற்று நோய் மாதிரி நம்ம கிட்ட பரவிட்டு இருக்கு.
சுகர், பிபி, தலைவலி இதெல்லாம் தனித்தனி வியாதி இல்ல. நம்ம உடம்பு நம்ம கிட்ட பேசுது. என்னால இந்த வேகத்துக்கு ஈடு கொடுக்க முடியல, ப்ளீஸ் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுன்னு நம்ம உடம்பு போடுற ஒரு எச்சரிக்கை மணி தான் இதெல்லாம். இந்த பிரச்சனைகளோட உண்மையான வேர் நம்ம உடம்புல இல்ல, நம்ம மனசுல இருக்கு.
இந்த டென்ஷன் இருக்கே, அது 3 லேயரா நம்ம மேல படியுது. ஒரு வெங்காயம் மாதிரி. முதல்ல உடம்புல தசை இறுக்கமா ஆரம்பிக்கும். அப்புறம் அது மனசுக்குள்ள போய் கோபம், பயம்னு உணர்ச்சிகளா மாறும். கடைசியா அதுவே மன அழுத்தமா நம்மள ஆட்டி படைக்கும். இது ஒரு விஷ வட்டம் மாதிரி. ஒன்னு சரி பண்ணாம இன்னொன்னு சரி பண்ணவே முடியாது.
நாம தான் டெய்லி 8 மணி நேரம் தூங்குறோமே, அப்புறம் ஏன் காலையில எந்திரிச்சா டயர்டா இருக்கு? யோசிச்சிருக்கீங்களா? ஏன்னா நம்ம சாதாரண தூக்கம் நம்ம உடம்புக்கு மட்டும்தான் ரெஸ்ட் கொடுக்குது. நம்ம மனசோட ஆழத்துல வேர்விட்டு இருக்கிற அந்த டென்ஷனை அது தொடர்றது கூட இல்ல. அந்த வேர்களை புடுங்கி எறிய ஒரு ஸ்பெஷலான வழி தேவை.
அப்போ இந்த புது காலத்து பிரச்சனைக்கு தீர்வு என்ன? சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இதுக்கு தீர்வு ரொம்பவும் பழமையானது. அதுதான் யோக நித்ரா, அதாவது யோக உறக்கம்.
யோக நித்ராவை வெறும் தூக்கம்னு சொல்லிட முடியாது. அது ஒரு விழிப்புணர்வுள்ள தூக்கம். உங்க உடம்ப நல்லா ஆழ்ந்து தூங்கிட்டு இருக்கும், ஆனா உங்க மனசு மட்டும் ஒரு லைட் ஹவுஸ் மாதிரி பிரகாசமா விழிப்போட இருக்கும். இது நீங்க பாக்குற சாதாரண கனவு மாதிரி இல்ல, அதையும் தாண்டின ஒரு நிலை. இது ஒன்னும் நேத்து கண்டுபிடிச்ச விஷயம் இல்ல. இதோட வேர்கள் ரொம்ப ஆழமானவன். பல வருஷங்களுக்கு முன்னாடி நியாசான்னு ஒரு தாந்திரிக பயிற்சி இருந்துச்சு. அதுல உடம்புல மந்திரங்களை வைப்பாங்க. அதுதான் காலப்போக்குல மாறி இன்னைக்கு மதம், இனம்னு எந்த வித்தியாசமும் இல்லாம யார் வேணாலும் செய்யக்கூடிய ஒரு சயின்டிபிக் டெக்னிக்கா நம்ம முன்னாடி நிக்குது.
சரி, இது எப்படி வேலை செய்யுதுன்னு கேக்குறீங்களா? இதுக்கு பின்னாடி ஏதோ மாயாஜாலம்லாம் இல்ல.
இது பக்கா நியூரோ சயின்ஸ். ஆமா, யோக நித்ரா உங்க மூளையோட வயரிங்கே மாத்தி அமைக்கிற ஒரு ப்ராசஸ். அது எப்படின்னு இப்ப பாப்போம்.
நம்ம மூளைக்குள்ள நம்ம உடம்போட ஒரு மேப் இருக்கு. ஆனா அது நம்மள மாதிரி இருக்காது, கொஞ்சம் விசித்திரமா இருக்கும். விஞ்ஞானிகள் இதுக்கு மோட்டார் ஹோமோன்குலஸ்னு பேர் வச்சிருக்காங்க. இந்த படத்தை பாருங்களேன், கையும் உதடும் எவ்வளவு பெருசா இருக்கு. ஏன்னா நம்ம அதை தான் அதிகமா யூஸ் பண்றோம். மூளையோட பார்வையில நம்ம உடம்பு இப்படிதான் தெரியுது.
யோக நித்ராவோட முக்கியமான பயிற்சியே இதுதான். உங்க கவனத்தை உங்க வலது கை கட்டவிரல்ல இருந்து ஆரம்பிச்சு உடம்புல இருக்கிற ஒவ்வொரு பாகத்துக்கும் வரிசையா கொண்டு போறது. அப்படி நீங்க செய்யும் போது நாம போன ஸ்லைட்ல பார்த்த அந்த மூல மேப்ல இருக்கிற ஒவ்வொரு பகுதியும் ஒரு பியானோ கீஸை தட்டுற மாதிரி ஒவ்வொன்னா மெதுவா தட்டி எழுப்புறீங்க. அடுத்த ஸ்டெப், எதிர்மாறான உணர்வுகளை மனசுல கொண்டு வர்றது. உதாரணத்துக்கு உங்க உடம்பு ஒரு பெரிய பாறை மாதிரி அசைக்கவே முடியாத அளவுக்கு கனமா இருக்கிறதா ஃபீல் பண்ணுங்க. அப்புறம் அப்படியே ஒரு பஞ்சு மாதிரி லேசாகி காத்துல மிதக்கிறதா ஃபீல் பண்ணுங்க. இந்த உணர்வு மாற்றத்துக்கு பின்னாடி ஒரு சூப்பரான சயின்ஸ் இருக்கு.
இது ஏன் வேலை செய்யுதுன்னா, நம் மூளைக்கே ஒரு குணம் இருக்கு. ஒரு விஷயத்த திரும்ப திரும்ப செஞ்சா அது கொஞ்ச நேரத்துல அதை கண்டுக்காம விட்டுடும். இதுக்கு பேரு தான் ஹாபிச்சுவேஷன். ஒரு ரூம்ல இருக்கிற கடிகாரத்தோட டிக் டிக் சத்தம் கொஞ்ச நேரத்துல நம்ம கேட்காதுல்ல, அதே மாதிரி தான் உடம்போட கணத்தையே நீங்க யோசிச்சுட்டு இருக்கும்போது மூளை அந்த உணர்வை விட்டுட்டு அடுத்த லெவலுக்கு போயிடும். அப்போ உங்க உணர்வு உடலையும் தாண்டி ஒரு ஆழமான நிலைக்கு போகும்.
ஆனா யோக நித்ரா வெறும் ரிலாக்ஸ் பண்றதுக்கு மட்டும் இல்ல, இது உங்க வாழ்க்கையோட திசையே மாத்தக்கூடிய ஒரு பவர்ஃபுல் டூல்.
யோக நித்ராவோட இதயமே இந்த சங்கல்பம் தான். சங்கல்பம்னா ஒரு பாசிட்டிவான உறுதிமொழி. யோக நித்ரா உங்க மனச ஒரு விவசாயி நிலத்தை நல்லா உழுது பக்குவப்படுத்துற மாதிரி மாத்தி வைக்குது. அந்த சரியான நேரத்துல இந்த சங்கல்பம்ங்கிற விதைய உங்க ஆழ் மனசுல நீங்க விதைக்கிறீங்க.
இந்த வரிகளை நல்லா கவனிங்க. வாழ்க்கையில எது வேணும்னாலும் உங்களை கைவிடலாம். ஆனா யோக நித்ராவின் போது எடுக்கப்பட்ட சங்கல்பம் உங்களை கைவிடாது. ஏன்னா அது உங்க ஆழ் மனசோட ஆழத்திலிருந்து வருது.
ஒரு விவசாயி எப்படி நிலத்தை பக்குவப்படுத்தி விதைப்பாரோ அதே மாதிரி தான் யோக நித்ரா உங்க மனச பக்குவப்படுத்துது. அந்த பக்குவமான மனசுல நீங்க நடுற அந்த சங்கல்பம்ங்கிற ஒரு சின்ன விதை உங்க ஆழ் மனசோட சக்தியால வளர்ந்து உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மரமாவே மாறும். சரி, இதெல்லாம் தியரி. நிஜத்துல இது என்னென்ன மாற்றங்களை கொண்டு வரும், இதுக்கு சயின்ஸ் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாமா? இது வெறும் மன ரீதியான விளையாட்டு இல்ல, நம்ம உடம்புலயும் நேரடியா மாற்றங்களை ஏற்படுத்துது. உதாரணத்துக்கு ஹை பிபி இருக்கிற பேஷண்ட்ஸ் கிட்ட ஒரு ஆய்வு நடத்தினாங்க. அதுல யோகா ரிலாக்ஸேஷன் டெக்னிக்ஸை செஞ்சதுக்கு அப்புறம் அவங்களோட பிபி லெவல் மாத்திரை மருந்துகளுக்கு ஈக்குவலா குறைஞ்சதா கண்டுபிடிச்சிருக்காங்க. இதோட பலன்கள் ரொம்ப ஆச்சரியமானது. வலி நிவாரணம், தூக்கமின்மைக்கு தீர்வு. அட, நம்ம கெக்குலே மாதிரி பெரிய விஞ்ஞானிகள் கூட அவங்களோட மிக முக்கியமான கண்டுபிடிப்புகளுக்கு இன்ஸ்பிரேஷனை இந்த மாதிரி ஒரு ஆழ்ந்த ஓய்வு நிலையில தான் பெற்றதா சொல்லியிருக்காங்க. இது ஒரு மல்டி பர்பஸ் கருவி மாதிரி.
இங்க பாருங்க, இதுதான் நேரடி ஆதாரம். யோக நித்ரா செய்யும்போது உங்க மூளைக்குள்ள என்ன நடக்குதுன்னு இது காட்டுது. நீங்க ரிலாக்ஸ் பண்ணி உங்க கவனத்தை உள்ளுக்குள்ள திருப்பும்போது மூளையோட சில பகுதிகள் மட்டும் இப்படி பிரகாசமா எரியுது பாத்தீங்களா? கண்ணுக்கு தெரியாத ஒரு விஷயத்த இன்னைக்கு சயின்ஸ் நம்ம கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்திருக்கு.
ஆக யோக நித்ரா உங்க மனச ஒரு வளமான நிலமா மாத்தி உங்க கையில கொடுக்குது. இப்போ அந்த நிலம் தயாரா இருக்கு. கேள்வி என்னன்னா, உங்க எதிர்காலத்தை உருவாக்க போற எந்த விதைய நீங்க அந்த நிலத்துல நட போறீங்க?